கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் முன்னிலை வகித்து வருகிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் அண்ணாமலையும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனும் பின்னடைவு அடைந்துள்ளனர். நீலகிரி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா முன்னிலை வகித்து வருகிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட மத்திய அமைச்சர் எல் முருகன் பின்னடைவில் உள்ளார். அதிமுக வேட்பாளரான லோகேஷ் தமிழ்ச்செல்வனும் பின்னடைவில் உள்ளார். நீலகிரி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா முன்னிலை வகித்து வருகிறார். தேனி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலை வகித்து வருகிறார். அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி மற்றும் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் பின்னடைந்து உள்ளனர். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி முன்னிலை வகித்து வருகிறார். தொடர்ந்து சேலத்திலிருந்து கள நிலவரங்களை வழங்குவதற்காக ரியாஸ் இணைப்பில் உள்ளார். ரியாஸ், வணக்கம். சேலத்தில் கள நிலவரங்கள் என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதல் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சேலம் கருப்பூர் பொறியியல் கல்லூரி நடைபெறக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கையின் பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளர், திமுக சார்பில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் TM Selvaganapathi தொடர்ந்து முன்னணியில் இருக்கக்கூடிய தற்போது வரை 10 சுற்றுகள் நிறைவு பெற்றுள்ளது. இந்த 10 சுற்றுகளிலும் தொடர்ச்சியாக முன்னணியில் இருக்கிறார். தற்போது வரை 21,225 வாக்குகள் வித்தியாசத்தில் தற்போது முன்னணியில் உள்ளார். தற்போது இந்த நிலையில் தற்போது சேலம் பொறியியல் கல்லூரி முன்பாக ஏராளமான திமுகவினர் தற்போது இனிப்புகளை வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த பகுதி முழுவதும் தற்போது விழா கூடமாக காட்சியளிக்கிறது. அதனுடைய காட்சிகளை நீங்கள் இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது 11ஆம் சுற்றின்படி திமுகவினுடைய வேட்பாளர் TM Selvaganapathi 2,96,221 வாக்குகள் பெற்றுள்ளார். அதே போல அதிமுகவினுடைய வேட்பாளர் 2,55,314 வாக்குகளை பெற்றுள்ளார். அதே போல பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக வேட்பாளர் அண்ணாதுரை 67,795 வாக்குகளை பெற்றுள்ளார். தற்போது இந்த சூழ்நிலையில் சேலம் மக்களவைத் தொகுதியில் 11ஆம் சுற்றின் முடிவில் 40,905 வாக்குகளை பெற்று கூடுதலாக பெற்று திமுகவினுடைய வேட்பாளர் TM Selvaganapathi தற்போது வெற்றி பெற்றுள்ளார். திமுக இங்கு ஏராளமான திமுக தொண்டர்கள் தற்போது கொண்டாடி வருகிறார்கள். அதனுடைய காட்சிகளை தற்போது இங்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தற்போது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய பல்வேறு தொண்டர்கள் இங்கு வந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி தற்போது கொண்டாட்டங்களை ஈடுபடக்கூடிய காட்சிகளை நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நிலையில் தற்போது இங்கு அதாவது திமுகவினுடைய பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று திரண்டு தற்போது பட்டாசுகளை வெடித்து கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மளால் வந்து இங்கு வந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் அதாவது திமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் முதலாவது சுற்றிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து அனைத்து சுற்றுகளிலும் தொடர்ச்சியாக முன்னணியில் உள்ளார். தற்போது 11வது சுற்றின் முடிவினில் பொறுத்த வரைக்கும் இங்கு திமுகவினுடைய வேட்பாளர் TM Selvaganapathi தொடர்ந்து முன்னணியில் உள்ளார். இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் தற்போது திமுக தொண்டர்கள் ரொம்ப கோலாகலமாக ஈடுபட்டிருக்காங்க. பட்டாசுகளை வெடித்தும் அதே போல இனிப்புகளை கொடுத்தும் இந்த கொண்டாடக்கூடிய காட்சிகளை நம்ம இப்போ நேரடியில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தலைவர் அவர்களே, நீங்கள் நினைத்தீர்கள், நாங்கள் செய்து காட்டி வருகிறோம். உழைப்போம், உழைப்போம், உழைப்போம்.
இலவச பயணமாகட்டும், மகளிர் உதவி திட்டமாகட்டும், விவசாய கடன் தள்ளுபடி ஆகட்டும், அனைத்து திட்டங்களும் அனைத்து பயனாளிகளும் சென்று சேர்ந்துள்ளன. அந்த திட்டங்களின் அடிப்படையில் இன்று 40க்கு 40 தமிழகம் வென்றுள்ளது. அதிலும் மிகவும் முக்கியமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவரது சொந்த தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். அண்ணன் டிஎம்எஸ் வெற்றி பெற்றுள்ளார். அதுதான் எங்கள் வெற்றி காரணம்.
வெற்றி நீங்க எதிர்பார்த்தீங்களா? நீங்கள் சேலம் தொகுதி வெற்றி பெற எதிர்பார்த்தீங்களா? நீங்க
100% எதிர்பார்த்தேன். இது வந்து சேலத்து வந்து திமுகவின் கோட்டையாக மாறியுள்ளது. இதை எப்பொழுது பார்த்தாலும் அதிமுக அதிமுக என்பார்கள். இது எடப்பாடி பழனிசாமி கோட்டை இல்ல, இது திமுகவின் கோட்டை. இந்த கோட்டை இது எப்பொழுதும் தொடரும். இந்த வெற்றி நம்மளுடைய தளபதியார் அவருடைய காலில் சமர்ப்பிப்போம். அவருடைய உழைப்புக்கு, கடின உழைப்பிற்கு கிடைத்த இது மாபெரும் வெற்றி. அது மட்டும் இல்ல, அவர் கொடுத்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், மற்றும் அதே போல எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்கு கொடுத்துள்ளார். அதே நம்ம சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக நிறைய பகுதிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்துள்ளார். ஆகவே சேலத்தின் தொகுதி இனிமே இது எப்பொழுதும் திமுகவின் கோட்டையாகத்தான் இருக்கும்.
சார், சேலம் தொகுதி மட்டும் இல்ல, எல்லா தொகுதியிலும் திமுக முன்னிலையில் இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நல்ல திட்டங்களுக்காக இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் வாக்கு வங்கியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருப்பியுள்ளார்கள். இந்த வெற்றியை நாங்கள் இந்தியா கூட்டணி சார்பில் இந்தியாவினுடைய தலைமையை இடத்தையும் பிடிப்போம், தளபதி தலைமையிலே மத்தியிலும் கூட்டாட்சியிலே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அண்ணன் மனிதநாயகர் TM Selvaganapathi வெற்றி என்பது இன்றைக்கு நேற்றல்ல, 99 வாழப்பாடியாரை இதே சேலம் தொகுதியில் வீழ்த்திய அண்ணன் TMS அவர்கள் இன்றைக்கு எடப்பாடி என்கிற ஒரு முன்ன பயலை இன்றைக்கு வென்றிருக்கிறார்.
அதாவது இங்க பொறுத்த வரைக்கும், அதாவது திமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த எழுச்சியோடு இந்த வெற்றி கொண்டாட்டங்களை தற்போது கொண்டாடுகிறார்கள். தற்போது வரை 11வது சுற்றின் முடிப்படி திமுக வேட்பாளர் TM செல்வகணபதியை பொறுத்த வரைக்கும் 40,907 வாக்கு வித்தியாசத்தில் தற்போது தொடர்ந்து தொடர்ச்சியாக முன்னணியில் உள்ளார். அதே போல சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்க்கும் பொழுது பொறுத்த வரைக்கும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர் TM Selvaganapathi முன்னிலையில் இருந்த போதிலும் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிமுக மட்டுமே முன்னிலையில் இருந்து ஒட்டுமொத்தத்தில் திமுக அந்த 6 சட்டமன்றங்களையும் சேர்த்து இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வெற்றி முகமாகத்தான் இங்கு பார்க்கப்படுகிறது.
சேலத்தில் 11 சுற்றுகளுக்கான வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்துள்ள நிலையில் அங்கு திமுக முன்னிலை வகித்து வருகிறது. இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்தீன்.